Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் 21ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கே ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் குறைந்து 22 கேரட் ஆபரண தங்கம் 11,500 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 92,000 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து 173 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் பெரிய அளவு மாற்றம் இல்லாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. சின்ன ஏற்றம் இறக்கம் இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 88.69 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. நேற்று காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது 88.68 பைசா அந்த ரேஞ்சில் தான் இருந்து. ஸோ பெரிய அளவில் இந்திய ரூபாயினோட மதிப்புலேயும் மாற்றம் இல்லை, அதே மாதிரி சர்வதேச அளவுலேயும் பெரிய மாற்றம் இல்லை. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதே விலையில் இருக்கலாம், அதாவது 11,500 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபாயிலிருந்து ஒரு 40-50 ரூபாய் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்றைக்கி பெரிய அளவில் மாற்றம் தங்கத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் ஒரு நல்ல இறக்கமே போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி தங்கம் சாரி வெள்ளியோட விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 2 ரூபாய் 3 ரூபாயிலிருந்து ஒரு 6 ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் வெள்ளியோட விலையில் நல்ல ஒரு விலை இறக்கமே வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது நமக்கு ரேட் அப்டேட் ஆகிறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு மணி நேரம் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால இதுலேருந்து ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.